கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா நவீனா காப்பாற்றுறதுக்காக அந்த ஜவுளி கடையில் ஒரு பாக்ஸை எடுக்கிறாங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே நவீனை உட்கார வச்சுட்டு அவங்க மேலே வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு, அவங்க செக் பண்ண வரைக்கும் நீ வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து வெளியே வந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து இந்த கடைக்கு வெளியே கொண்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை ஓப்பன் பண்ணி உன்னை வெளியே இருந்து நான் உன்னை கொண்டுட்டு வந்துடுறேன். ஆனால் அது வரைக்கும் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் நவீனும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பாக்ஸுக்குள்ளுக்கும் அவங்க மறைஞ்சு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து ஒவ்வொரு பாக்ஸாக ஓப்பன் பண்ணி அவங்க வந்து செக் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் சரிதான், அந்த கடையை விட்டு அவன் வெளியே போகலை, அதனால அந்த கடைக்குள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து நினைக்கவும் அப்போ வந்து ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக நீ இந்த மாதிரிக்கு அவனை நவீன் அங்கே வரவழைச்ச பாரு, இப்போ தேவையில்லாத எவ்வளோ பிரச்சனைன்னு. இப்போ அவர் மட்டும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ நவீன் வந்து கிடச்சிட்டோம்னா அவ்வளோதான், அப்புறமா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம போயிடும். எதுக்காக நீ இப்படி அவசரப்பட்டு நீ பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை போட்டு திட்டிட்டு இருக்கோம். இப்போ துர்கா வந்து சொல்றாங்க, இல்லக்கா நவீன் வந்து எனக்கு முகூர்த்த புடவை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் நான் வர சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அவர் தான் சொல்லியிருக்காருல நவீனை வந்து ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு, எதுக்காக தான் ரெண்டு பேரும் இப்படி அவசரப்பட்டு வந்து நீ இப்படிலாம் பண்றீங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து திட்டிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து பாக்ஸ் வந்து ஒவ்வொன்றையா ஓப்பன் பண்ணி அவங்க செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நவீன் இருக்கிறாங்களா அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி அவங்க செக் பண்ணவும் அப்போ வந்து அவங்க துணியெல்லாம் எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா பாக்ஸ்லயும் நவீன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுது, அப்படின்னா இந்த பாக்ஸ்ல தான் நவீன் இருக்கணும். அப்போ இவரை வேற இப்படி இருந்து செக்அப் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கும். நவீன் இருக்கிற அந்த இடம் வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா நவீன் வந்து ரொம்பவே பதட்டமா இருக்கும்போது அப்போ மற்றவங்களாம் வந்து வராங்க. சார் எல்லா பக்கமே தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவரும் வந்து பேசிக்கிட்டே இருந்திருந்தாரு. இது நல்லா சரி இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிடவும் எல்லா பாக்ஸையும் கொண்டு வச்சிருந்தாங்க. கார்த்தி நல்ல வேலையா நம்ம தப்பிச்சண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ நவீனை வந்து அந்த கார்ல கொண்டு அவங்க வச்சிரவும், அதாவது அந்த பாக்ஸோட கொண்டு அவங்க வச்சிருந்தாங்க. அப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க, அதாவது நவீனை வந்து நாங்கள் இந்த கடை ஃபுல்லாக தேடியாச்சு, அவனை காணலை, ஆனால் அவனை வந்து நாங்கள் விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, என் பொண்ணோட கல்யாணத்தில் அந்த நவீன் வந்து பிரச்சனை பண்ணிடக்கூடாது, அதுக்குள்ளேயும் நீங்கள் எப்படியாவது நீங்கள் தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கவும் உடனே சந்திரகலாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அந்த கடைக்குள்ளே தான் அவன் இருந்திருக்கணும், எப்படி தப்பிச்சு போனான்னு தெரியல அப்படிங்கும்போது அவன் ஒருவேளை எப்படி தப்பிச்சு போனான்னு தெரியல, நான் வந்து கடை ஃபுல்லாக எல்லா பக்கமும் அலசியாச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணோட கல்யாணத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, அந்த நவீனை நான் கண்டிப்பாக கைங்குளமாக நான் பிடிச்சிருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவர் அவங்க போனதுமே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு அவங்க அந்த பாக்ஸ்ல இருந்து நவீனை வந்து காப்பாத்திருந்தாங்க.
உடனே வந்து நவீன் கிட்ட கார்த்தி சொல்றாங்க, பாத்தியா நீ அவசரப்பட்டு செஞ்சதுனால இப்போ எவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் மாட்டிக்கிறதுக்காக இருந்தோம், நீ மட்டும் அந்த பாக்ஸுக்குள்ளே இருந்து அவர் கண்டுபிடிச்சிருந்தனா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவும், இதுக்கு மேலேயாவது நான் சொல்றது மாதிரிக்கு கேட்டு நடங்க, அவசரப்பட்டு நீங்களா முடிவெடுத்து ஏதாவது செஞ்சிடாதீங்க அப்படிங்கவும் உடனே நான் மன்னிச்சிரு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இங்கேருந்து நீ கிளம்பி போயிரு, அத்தையோ இல்லைன்னா யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு சொல்லவும் நவீன் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு துர்காட்ட வந்து கொஞ்சம் சொல்லி வையி நீ அப்படிங்கவும் உடனே வந்து ரேவதியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் வந்து நவீன் வந்து கார்த்தியை கூப்பிடவும் உடனே கார்த்தி வராங்க. என்ன நவீன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதாவது நீங்க எல்லாரும் வந்து ஜவுளி கடைக்கு துணி எடுக்கிறதுக்காக போனீங்களா, அப்ப நான் மட்டும் தானே இந்த வீட்டுல இருந்தேன், அப்போ அந்த செல்வத்தோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து பணம் நகை எல்லாத்தையும் எடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நவீன் சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா எல்லாத்தையும் அவங்க எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்ல நான் தான் இந்த மாதிரிக்கு சத்தம் கொடுத்தனால அவங்க வந்து ஏதோ பேய் இருக்குன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே கார்த்திக் வந்து உண்மை தெரிஞ்சிருது. அவங்க உண்மையான மாப்பிள்ளையே கிடையாது, எல்லாமே வந்து டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க, நான் அப்பவுமே வந்து சந்தேகப்பட்டது சரியா போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்ப என்ன பண்றதுக்கு, அப்ப அவங்க உண்மையான மாப்பிள்ளையே கிடையாது அப்படிங்கும்போது, இல்ல அவங்க உண்மையான மாப்பிள்ளையே கிடையாது, அவங்க பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு துர்காவை கல்யாணம் பண்றதுக்காக எல்லாமே செட்டப் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப இப்பவுமே வந்து நீ அத்தை கிட்ட சொல்லிட வேண்டியதுன்னு அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம சொன்னோம்னா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸியாவே சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி அத்தையோட மனசை மாத்திடுவா அப்படிங்கிறாங்க. அவங்க மூணு வரையும் கையங்கலமா தான் அத்தையிட்ட சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மயில் வாகனமும் வந்துருந்தாங்க. அப்போ மயில் வாகனத்திட்டையும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும், நான் அப்பவுமே நம்ம சந்தேகப்பட்டது சரியா போச்சுது, ஆக மொத்தத்துல இவங்க டூப்ளிகேட் மாப்பிள்ள எப்படி இங்கே வந்திருப்பாங்க அப்படிங்கும்போது, எப்படி வந்திருப்பாங்க, எல்லாமே சின்ன மாமியாரோட ஏற்பாடாக தான் இருக்கும், அவங்க தான் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டு வர வழைச்சிருப்பாங்க, ஏன்னா அவங்க தானே இந்த சம்மந்தத்தை வந்து கூட்டிட்டு வந்தாங்க, எல்லாமே அவங்க பண்ண திட்டம் தான் அப்படிங்கவும், ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அத்தை கிட்ட நம்ம இப்படியே போய் சொன்னோம்னா கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அப்படியே அத்தையை நம்ப வச்சாலும் அந்த சந்திரா இருக்கால அவ கண்டிப்பா நம்ப வைக்க மாட்டா, அதனால அவ ஏதாவது வந்து ஒரு திட்டத்தை போட்டு நம்ம மேல அந்த பழியை வந்து சுமத்திடுவா, அதனால அவங்கள கையங்காலமாக தான் நம்ம சிக்க வைக்கணும் அப்படிங்கவும் சரி அந்த வேலையை நான் பாத்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து நவீன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, கார்த்தி நான் உங்க நம்பி தான் உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம், எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறீங்க அப்படிங்கவும், ஆமா அவசரப்பட்டு அவ கழுத்துல தாலி கட்டியாச்சுது, கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ என்னன்னா என்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு சொல்லிட்டுறீங்க, நான் தான் சொல்லிட்டோம்ல அத்தையோட சம்மதத்தோட தான் உங்க கல்யாணம் நடக்க போகுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஆனா நான் சொல்றதுக்கு வரைக்கும் நீ இந்த ரூம் விட்டு வரக்கூடாது, எங்கேயுமே போயிடக்கூடாது, முக்கியமா அவங்க சந்திரா கண்ணில் நீ பற்றவே கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே நவீனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. கார்த்தி மாப்பிள்ள எல்லாம் கல்யாண வேலையெல்லாம் சரியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ மயிலையும் கூப்பிடுறாங்க. மாப்பிள்ளை நீங்களும் வந்து அதாவது நான் சொன்ன வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை நீங்க ஒரு கவலையும் பட வேண்டாம், எல்லாரும் நீங்க கிளம்பி நேராக மண்டபத்துக்கு வந்தாலே போறோம், மற்றபடி எல்லா வேலையும் நானும் கார்த்தியுமே வந்து பண்ணிட்டு அப்படிங்கவும், ஆமா மாப்பிள்ள நீங்க ரெண்டு பேரும் எல்லா வேலையும் இழுத்துப்பட்டு செய்யறனால தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரி அத்தை இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுது அப்படிங்கும்போது அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அந்த நவீனால துர்காவோட கல்யாணத்துல எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கவும் அதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப துர்காவுக்கு இப்போ நலுங்கு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நலுங்கு வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காவும். அப்போ பாட்டி அங்கே வராங்க. அவங்க நலுங்கு வைக்கிறதுக்காக எல்லாம் சீர் கொண்டு வரவும் அவங்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து சொல்றாங்க, பாட்டி வச்சுட்டு போட்டுமோ அப்படின்னு சொல்லவும் ஒரு கட்டத்தில் சாமுண்டீஸ்வரி சரின்னு சொல்லிட்டு சம்மதிக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து துர்காவுக்காக நலுங்கெல்லாம் வச்சு முடிக்கிறாங்க. என் பேத்தி பார்க்கறதுக்கே என் கண்ணே பற்றும் போலுக்கு அம்புட்டு அழகா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து வந்து அவங்க சொல்றாங்க, அதாவது கார்த்திகிட்ட தனியாக அழைச்சிட்டு வந்து சொல்றாங்க, நாளைக்கு கல்யாணம் விடிஞ்சாக்கி நீ என்ன கார்த்தி பண்ண போற, ஏன்னா துர்காவுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு போச்சுதுல்ல, நீ என்ன பண்ண போற அப்படிங்கும்போது பாட்டி நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் என்ன பண்ணணுமோ எல்லாம் நான் வந்து சரி பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது என் கார்த்தி இருக்கும்போது நான் கவலைப்படவே தேவை கிடையாது, நீ எல்லாமே சரியா பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும்யா, ஆனாலும் உங்க அத்தையை சமாளிக்கிறதுக்குள்ளேயும் போரும் போருன்னு ஆயிருமே அப்படிங்கவும் பாட்டி நான் அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் சரிதான்யா நாளைக்கு நேராக நான் மண்டபத்துக்கு கல்யாணத்துக்கு வந்துடுது அப்படிங்கும் போது சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாகனத்தை கூப்பிடுறாங்க. அப்போ மயில் வாகனத்தை கூப்பிட்டு அவங்க சொல்கிறாங்க, செல்வத்தோட அப்பா அம்மா பற்றி எனக்கு கொஞ்சம் டீட்டெயில் தேவை அப்படின்னு சொல்லவும் உடனே மயில் வாகனமோ சொல்லு கார்த்தி நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்லவும் உடனே வந்து மயில் வாகனமோ கார்த்தி நீ கவலைப்படாத, கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நான் ஆதாரத்தோட நான் எடுத்துகிட்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா இவங்க சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது எல்லாரும் நாளைக்கு வந்து காலையில் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம், அதே மாதிரிக்கு நீங்களும் மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படிங்கும்போது நாங்கள் வராமல் கல்யாணமா என்ன, அந்த கல்யாணத்தில் நடக்கக்கூடிய கூத்தெல்லாம் நான் பார்க்கணும்ல, அது மட்டும் இல்லாமல் எப்படியும் அந்த துர்காவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அந்த கார்த்தி ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான், ஆனால் அது மட்டும் இல்லாமல் நவீன் எங்கே போனானே தெரியல, அதனால துர்கா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக நவீன் வரவழைப்பான், ஆனால் கண்டிப்பாக இந்த இதை நம்ம சம் நம்ம வந்து பயன்படுத்திக்கிடணும், உங்கள் அக்கா கிட்ட வசமாக இவனை மாட்டி விடுறதுக்கு இது நம்மளுக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து செல்வம் அவங்க அப்பா அம்மா அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃப்ராடு தானே பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட கரெக்டாக கல்யாண நேரத்தில் வந்து நிரூபிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மாதிரிக்கு சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, இவங்க எல்லாரும் ஃப்ராடு தானே பிடிச்சவங்களான்னு கேட்கும்போது அப்போ அதுக்குள்ள ஆதாரத்தையும் அவங்க காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது துர்கா கழுத்துல நவீன் தாலி கட்டுறதுக்காக கார்த்தி என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.